S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான தலையீத்து சினைக்கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த செம்புத்துக்காரி சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, பல் போடாத ஒரு செம்பூத்துக்காரி சினை கிடாரிங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரியோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் தலைச்சனுக்கே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டி கிடாரி, ஒரு அருமையான வளமான ஒரு கிடாரிங்க. கண்டிப்பாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு இளம்பொருள், நல்ல வளமான நல்ல உயரமான கிடாரி. இந்த கிடாரியை பொறுத்த அளவுக்கு ஒரு வாரத்தில் நல்லாவே பையெடுத்து கண்ணு இறங்குங்க. செம்பூத்து காரின்னு சொல்லிக்கலாம், செம்பூத்து சட்டைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த மடிக்கிட்டலாம் கொஞ்சம் லைட்டாக ஒயிட் இருக்குங்க. மாட்டோட முகலட்சணத்தை பார்க்கலாம். நல்ல அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டி கிடாரியாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மு நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இளம்பொருளுங்க, பல் போடாத வளமான ஒரு தலையீத்து கிடாரி, நல்ல கலர் பேட்ச் உள்ள கிடாரிங்க, நல்லா நீட்டு போக்கான கிடாரி, சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மடிக்குச்சமெல்லாம் யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. ஒரு பதிமூணு லிட்டர் தலைச்சனுக்கே நல்ல கறவையாக எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் முதல்ல பார்த்த மாதிரி ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் முழுவதுமாக பார்த்துட்டீங்க. இரண்டாவது அந்த செவலை மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு சுத்தமான செவலை மாடு, இல்லை ஒரு பிள்ளை மாடுன்னு கூட சொல்லிக்கலாங்க. நல்ல ஒரு வளமான கிடாரிங்க. ரெண்டு பல் தலையீத்து கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த ஒரு வார டயத்தில் நல்லாவே மடி எடுக்கும். அளவு மாடு, நல்ல உயரம், நல்லா நீட்டு போக்கில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிடாரி.
அதே போல் கலர் நல்ல கலருங்க, ஒரு பிள்ளை ரேஞ்சுக்கு இருக்கக்கூடிய கலருங்க. மடி இன்னும் கூடுதலாக எடுத்திருக்கோம். மடி மாட்டோட மடி பொறுத்த அளவில் இன்னும் ஒரு வாரத்தில் நல்ல கூடுதலாக எடுத்திருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா பார்க்கலாம். நல்ல வளமான காம்புகள் தான். நல்ல அழகான முகலட்சணத்தில் நல்ல ஒரு உடலமைப்பில் நல்லா நீட்டு போக்கில் ஒரு அருமையான ஒரு கிடாரிங்க. இந்த கிடாரியும் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் கறவை கொடுக்கும். ஆக்சுவலாக வீடியோவில் பார்த்த இரண்டு மாடுகளுமே ஒரு நாளைக்கு தலா பதிமூணு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவையிலேருந்து அதிகபட்சமாக ஒரு பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சேலம் மாவட்டம் அடுத்த அதாவது சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ரஞ்சித் அவர்கள்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு குவாலிட்டியான அழகான ஒரு கிடாரியாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத மாடு பல் போடாத கிடாரினா இது ஒரு ரெண்டு பல் தலைச்ச கிடாரிங்க. ரெண்டு மாடுமே தாராளமாக ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும். ஒரு பண்ணையாளர்களுக்கோ ஒரு வீட்டு தேவைக்கோ ரெண்டு மாடும் உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்கன்னா ஒரு பத்து ரூபா நீங்கள் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் செக் பண்ணி எடுத்துக்கிறது மிகச்சிறந்த முறையாக இருக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் ரஞ்சித் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். மொதல் மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி நாலு, இரண்டாவது மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம். ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சே தரலாம் தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து தாராளமாக மாட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தம் கொண்ட மாடுகள் தாங்க. நன்றி.